புலம்பெயர் தேசத்து தமிழ் மக்களே, உங்களது குடும்பத்தார் நினைவு நாளில் பொன்னான உதவிகள் செய்து வரும் உங்களையே நாங்கள் மறப்போமா? என்றும் உங்களையே நாங்கள் மறப்போமா? புலம்பெயர் தேசத்து தமிழ் மக்களே, உங்களது குடும்பத்தார் நினைவு நாளில் பொன்னான உதவிகள் செய்து
4ஆம் திகதி சித்திரை மாதம் 2024ஆம் ஆண்டு இன்று புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம் மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து அமரர் கிருஷ்ணசாமி சியாமளன் அவர்களின் 4ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழும் சிறார்களின் பசியை போக்கியதுடன் அவர்களின் கல்வித்தரம் உயர்ந்திட உதவி வழங்கிய வள்ளல் அவரது குடும்பத்தினர். இவர்களால் இப்பணிகளுக்காக 100 சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிறுவனத்தினர் வாழ்த்தி வணங்குவதோடு அன்னாரது ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
உதவிகள் செய்து வரும் உங்களையே நாங்கள் மறப்போமா? என்றும் உங்களையே நாங்கள் மறப்போமா? தமிழீழ தேசத்து மக்களுக்கு தரமான கல்வியும் உணவுகளும், தமிழீழ தேசத்து மக்களுக்கு தரமான கல்வியும் உணவுகளும் உங்களது அருளால் கிடைக்கின்றதே, எங்களது பணியும் தொடர்கின்றதே, எங்களது பணியும் தொடர்கின்றதே. புலம்பெயர் தேசத்து தமிழ் மக்களே, உங்களது குடும்பத்தார் நினைவு நாளில் பொன்னான உதவிகள் செய்து வரும் உங்களையே நாங்கள் மறப்போமா? என்றும் உங்களையே நாங்கள் மறப்போமா?
மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் உங்களது எண்ணத்தை நிறைவேற்றும். எங்கள் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் உங்களது எண்ணத்தை நிறைவேற்றும். உங்களது ஒவ்வொரு பணத்தையும் தான் உரியவரிடத்தில் கொண்டு சேர்க்கும். உரியவரிடத்தில் கொண்டு சேர்க்கும். புலம்பெயர் தேசத்து தமிழ் மக்களே, உங்களது குடும்பத்தார் நினைவு நாளில் பொன்னான உதவிகள் செய்து வரும் உங்களையே நாங்கள் மறப்போமா? என்றும் உங்களையே நாங்கள் மறப்போமா? புலம்பெயர் தேசத்து தமிழ் மக்களே, உங்களது குடும்பத்தார் நினைவு நாளில் பொன்னான உதவிகள் செய்து வரும் உங்களையே நாங்கள் மறப்போமா? என்றும் உங்களையே நாங்கள் மறப்போமா? உங்களையே நாங்கள் மறப்போமா? என்றும் உங்களையே நாங்கள் மறப்போமா?